வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருக்கண்டலம் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் மாவட்ட கலெக்டர் டாக்டர் பிரபுசங்கர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் திருக்கண்டலம் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஒன்பது ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறு துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு ஊத்துக்கோட்டை தாசில்தார் மதன் தலைமை தாங்கினார். எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஆ சத்தியவேலு, ஒன்றிய குழு உறுப்பினர் ரவி, ஊராட்சி மன்ற தலைவர் சத்யராஜ், துணைத் தலைவர் லிங்காதுரை மற்றும் வார்டு உறுப்பினர்கள் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் டாக்டர் பிரபுசங்கர் கலந்து கொண்டு முகாமை பார்வையிட்டார். இதன் பின்னர் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் மாம்பள்ளம் ஊராட்சி மன்ற தலைவர் காதர்வேடு சம்பத் டிராக்டரில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்தார். இதன் பின்னர் அணைக்கட்டு முதல் தனது ஊர் வரையில் பைப்லைன் வசதி செய்து தர வேண்டும், பாகல்மேடு முதல் செம்பேடு வரையில் சாலையை அகலப்படுத்தி தர வேண்டும், காதர்வேடு சுடுகாடு பாதையை சீரமைக்க வேண்டும், காதர்வேட்டில் இருந்து வெங்கல் வரையிலும் செம்பேடு வரையிலும் மின் விளக்கு வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கூடுதல் ஆட்சியர் சுகபுத்ரா, துணை ஆட்சியர் தனலட்சுமி, தனி துணை ஆட்சியர் கணேசன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ராமகிருஷ்ணன், அற்புதராஜ், பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், அரசுத்துறை அதிகாரிகள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் ஊராட்சி செயலர் உமாநாத் நன்றி கூறினார்.